beans poriyal நார்மலாக எல்லோரும் செய்கிறது தான். அதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாமா? ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை தாளிச்சிட்டு கட் பண்ண பீன்ஸையும் அது கூடவே சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். இது லைட்டாக வதங்கின பிறகு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது வேகிறதுக்கு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து இதை மூடி வச்சுட்டு இது வேகிற நேரத்தில் வறுத்த வேர்க்கடலை ஒரு கால் கப்பு, தேங்காய் ஒரு அரை கப்பு, நாலு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பல் பூண்டு எல்லாத்தையும் தண்ணி விடாமல் நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். பீன்ஸ் வெந்த பிறகு இது எல்லாத்தையும் அது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா உதிரி ஆகிடும் உங்களுக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இறக்குறப்ப கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான ஃப்ளேவரில் ஒரு டிஃப்ரெண்ட்டான bean poriyal ரெடி.